ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் சினிமா தொகுப்பு. இன்றைய சினிமா தொகுப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஓடியில் ஆராஷமாக ட்ரெண்டிங்கில் இருக்கே வெள்ளி விழா நாயகன் மோகன் பயங்கர ஹாப்பியாம். ஆமாம், மோகன் ஹீரோவாக நடித்திருக்கும் ஹரா படம் கடந்த மாதத்தில் திரையரங்குகளில் வெளியானது. படத்தை பார்த்த ரசிகர்கள் தங்களது கலவையான விமர்சனங்களையே கொடுத்தனர். அடுத்ததாக விஜயுடன் அவர் நடித்திருக்கும் கோட் படம் வெளியாக இருக்கிறது. இதில் அவருக்கு முக்கியமான ரோல் என்று கூறப்படுகிறது. சூழல் இப்படி இருக்க ஓடிடியில் ரிலீஸான ஹரா படம் ட்ரெண்டிங்கில் இந்திய அளவில் டாப் 5 இடத்துக்குள் இருக்கிறதாம். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோர் கோலாச்சியில் இருந்த காலம் அது. அப்போது பாலு மகேந்திரா கோகிலா என்ற படத்தை இயக்கினார். அந்த படத்தில் தான் மோகன் முதன்முறையாக சினிமாவில் அறிமுகமானார். அதில் கமல்ஹாசன், சோபா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். படம் மெகா ஹிட்டானது. அது மட்டுமின்றி மோகனுக்கும் நல்லதொரு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது. அந்த படத்துக்கு பிறகு மலையாளத்தில் அறிமுகமானவர் அவர். பின்னர் மூடுபனி படத்தின் மூலம் தமிழில் இன்ட்ரோ ஆனார். மூடுபனி படமும் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது.
அன்பார்ந்த இனிய நெஞ்சங்களுக்கு அழகான காலை பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி.
மோகனுக்கும் சிறந்த அடையாளத்தை தந்தது. இதன் காரணமாக முதல் படத்திலேயே கவனம் ஈர்த்த ஹீரோவானார் மோகன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் தினமும் ஒரு திருக்குறள் பகுதி.
அதனைத் தொடர்ந்து தமிழில் அவர் நெஞ்சத்தை கிள்ளாதே, கிளிஞ்சல்கள், பயணங்கள் முடிவதில்லை, காற்றுக்கென்ன வேலி, லாட்டரி டிக்கெட், கோபுரங்கள் சாய்வதில்லை என்று வரிசையாக படங்களில் நடித்தார்.
அறத்துப்பால் பகுதி அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 1. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தமென்று உணராற்பாற்று.
இதனால் அவர் பிஸியான நடிகராகவும் வலம் வர ஆரம்பித்தார்.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தமென்று உணராற்பாற்று.
தொடர்ந்து அவர் நடித்த படங்கள் ஒன்று சூப்பர் ஹிட்டாகின அல்லது சுமார் ஹிட்டாகின. பிறகு லெஜெண்ட் இயக்குநர்களின் பார்வை மோகன் மீது திரும்பியது.
இதன் அர்த்தம், மழையால் உலகம் வாழ்ந்து வருவதால் அம்மழையானது உலக உயிர்களுக்கு சாவா மருந்து என்று உணரத்தக்கதாகும்.
தொடர்ந்து பாலு மகேந்திரா இயக்கத்தில் ரெட்டைவால் குருவி, மணிரத்னம் இயக்கத்தில் மௌனராகம், மணிவண்ணன் இயக்கத்தில் 100வது நாள், ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் மெல்ல திறந்த கதவு என்று அவர் நடித்ததெல்லாம் ஹிட்டாகின.
இது போன்ற இன்னுமொரு திருக்குறள் பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி.
குறிப்பாக நல்ல நடிகர் என்ற பெயரையும் பெற்றார். இப்படி அவரது கரியர் பீக்கில் சென்று கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு சறுக்கல் ஏற்பட்டு ஆள் காணாமல் போனார்.
நன்றி, வணக்கம் நேயர்களே.
பல வருடங்கள் கழித்து இப்போது மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் விஜய் நடிக்கும் கோட் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கும் அவர் ஹரா என்ற படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். இப்படி பல விமர்சனங்களை சந்தித்த ஹரா சில நாட்களுக்கு முன்பு அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியானது. மோகன் 80களில் ஃபேமஸாக இருந்தவர் என்பதால் திரையரங்குகளில் சென்று ஹரா படத்தை பார்க்க முடியாத பலர் ஓடிடியில் பார்த்தனர். திரையரங்குகளில் கிடைத்த ரெஸ்பான்ஸ் தான் ஓடிடியிலும் கிடைத்தாலும் இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் 5வது இடத்தில் இருக்கிறது ஹரா. அது படக்குழுவையும் மோகனையும் செம மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருப்பதாக தெரிகிறது. இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்ள அம்மு எஃப்எம்எஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி, வணக்கம்.